Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நான் போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 4 வடிவியல் ஜாமெண்ட்ரி. இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கோண இருசமவெட்டி தேற்றம், ஆங்குலர் பைசெக்டர் தியரம். அதாவது கோண இருசமவெட்டி தேற்றம் சார்ந்த கணக்குகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். கோண இருசமவெட்டி தேற்றம்னா என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டெஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா தான் இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ண உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். எடுத்துக்காட்டு படம், அதாவது அவங்களே டயக்ராம் கொடுத்துருக்காங்க. படம் 4.19 ஆங்கிள் ஏயின் இருசமவெட்டி ஏடி ஆகும். அதாவது இந்த ஆங்கிள் ஏஎல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடிங்கிற லைன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோண இருசமவெட்டி. பிடி ஈக்குவல் 4 சென்டிமீட்டர். பிடி சொல்லிட்டாங்க வேல்யூ 4 சென்டிமீட்டர்னு. டிசி 3 சென்டிமீட்டரு. ஏபிங்கிறது இந்த லைன் 6 சென்டிமீட்டர். ஏசியை காண்க. ஸோ இந்த வேல்யூஸ்லாம் கொடுத்துட்டு இந்த வேல்யூ எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. தீர்வு: முக்கோணம் ஏபிசியில் ஆங்கிள் ஏயின் இருசமவெட்டி ஏடி ஆகும். ஸோ அவங்களே கொடுத்துட்டாங்க. முக்கோணம் ஏபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பார்த்தோன்னா முக்கோணம் ஏபிசியில் ஏடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஏல வந்து பார்த்தீங்கன்னா ஏடிங்கிறது கோண இருசமவெட்டி. ஸோ நம்ம கொடுத்துருக்க டேட்டாஸ் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதான் வந்து கோண ஏல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடிங்கிறது கோண இருசமவெட்டின்னு சொல்லிட்டு. எனவே கோண இருசமவெட்டி தேற்றத்தின்படி, ஸோ கோண இரு சமவெட்டி தேற்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது அதோட அடிப்பக்கத்தோட பக்கம் ரேஷியோ மற்ற ரெண்டு பக்கத்தோட ரேஷியோக்கு ஈக்குவலாக இருக்கும், அதாவது விகித சமமாக இருக்கும்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ அந்த தேற்றத்தை பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். அந்த தேற்றத்தை என்னன்னா பிடி டிவைட் பை டிசி, அதாவது பிடி டிவைட் பை டிசி, இது அந்த இருசமவெட்டி தேற்றத்துல வந்த formula. AB divide by AC. So அடிப்பக்கத்தை ரெண்டு டிவைட் ஆகும், மற்ற ரெண்டு பக்கத்தில் டிவைட் பண்ணி வர வேல்யூ வந்து ஈக்குவலாக இருக்கும் கோண இருசமவெட்டியில். பிடி, ஸோ பிடிங்கிற எவ்வளோ? 4 சென்டிமீட்டர் நமக்கு தெரியும். ஸோ அதனால் 4. டிசிங்கிறது எவ்வளோ? 3. ஸோ அதனால் 3 செப்பரேட் பண்ணியிருக்கோம். ஏபிங்கிறது எவ்வளோ? 6. அதனால் 6 சென்டிமீட்டர். ஏசி தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. ஸோ அதனால் நம்ம ஏசின்னு அப்படியே வச்சுக்கணும்.
ஸோ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது 4AC equal to 18. So இப்போ ஏசி மட்டும் வேணும்னா இங்கே போகும்போது என்ன ஆகும்னா 18 root by 4 வரும். ஸோ அது சிம்பிளை பண்ணிங்கன்னா 9 root by 2. அதை ஃபர்தர் சிம்பிளை பண்ணிங்கன்னா 4.5 சென்டிமீட்டர். ஏன்னா ப்ராப்ளமே சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, நம்ம 4.5 சென்டிமீட்டர் எடுத்துருக்கோம். ஸோ தேர்ஃபோர் ஏசி. ஸோ அவங்க கேட்டது என்ன? ஏசி காண்க. ஸோ ஏசி ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. AC equal to 4.5 centimetre. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கோண சமவெட்டி தேற்றத்தை வச்சு நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த மாதிரி வேல்யூஸை மாற்றி மாற்றி நிறையா கேட்பாங்க. ஸோ அதில் நீங்கள் இந்த கோண சமவெட்டியோட ஃபார்முலா தெரிஞ்சுட்டு அதில் ப்ராப்பராக சப்ஸ்டிடியூட் பண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏசிங்கிற ஒரு பக்கம் கேட்டிருப்பாங்க. இதில் என்னன்னா ஏபி ஏசி கொடுத்துட்டு பிடியும் கொடுத்துட்டு டிசி சம்டைம்ஸ் கேட்கலாம். ஸோ பேஸ்ட் ஆன் அந்த மார்க்கை பொறுத்து அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்த எடுத்துக்காட்டு. ஸோ படத்தில் ஸோ டயக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா ஏடி என்பது பிஏசி இருசமவெட்டி ஆகும். அதாவது பிஏசி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோண சமவெட்டின்னு சொல்லிட்டாங்க அவங்களே. ஏபி 10 சென்டிமீட்டர். ஸோ ஏபி வந்து பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர். ஏசி 14 சென்டிமீட்டர். ஸோ ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 14 சென்டிமீட்டர். பிசி 6 சென்டிமீட்டர். ஸோ பிசி வந்து பார்த்தீங்கன்னா இதோட மொத்த லென்த்தும் 6 சென்டிமீட்டர் சொல்லிட்டாங்க. எனில் பிடி மற்றும் டிசியை காண்க. அதாவது இந்த பிடியோட வேல்யூவும் டிசியோட வேல்யூ கேட்குறாங்க. ஸோ அதாவது மொத்தமாக கொடுத்துருக்காங்க, டிவைட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தீர்வு. ஸோ அவங்க கேட்டுக்கிறது பிடி டிசி. ஸோ ஃபர்ஸ்ட் பிடி வந்து எக்ஸ் சென்டிமீட்டர் என்க. என்ன சென்டிமீட்டர்னா அவங்க கொடுத்துக்கிறனால எக்ஸ் சென்டிமீட்டர் என்க. ஸோ பிடி எக்ஸ்னா நம்ம எக்ஸ் நம்மள எடுத்திருக்கிறோம். அப்போது டிசின்னு எவ்வளோ வரும்? ஸோ நமக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 6 சென்டிமீட்டர் மொத்த லென்த்து கொடுத்துட்டாங்க. இந்த 6லேருந்து பிடி கழிச்சிட்டோம்னா நமக்கு டிசி கிடச்சிருமா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசி வந்து 6 மைனஸ் எக்ஸ். ஏன்னா 6 மொத்த லென்த்து, அதுலேருந்து எக்ஸை கழிச்சிட்டோம்னா பிடி கழிச்சிட்டோம்னா நமக்கு டிசி கிடச்சிரும். அதனால DC equal to 6 minus x centimetre. Angle A இருசமவெட்டி ஏடி ஆகும். ஸோ ஆங்கிள் ஏழு இருசமவெட்டிங்கிறது இந்த ஏடி. எனவே கோண இருசமவெட்டி தேற்றத்தின்படி, ஸோ நம்ம லாஸ்ட் டைம்ல பார்த்த மாதிரி கோண இருசமவெட்டி தேற்றத்தின்படி ஏபி டிவைட் பை ஏசி, அதாவது இந்த length divide by AC, BD divide by DC. So BD divide by DC. So நமக்கு தெரியும் ஏபி வந்து பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டரு, ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 14 சென்டிமீட்டர், அதனால் 14. பிடி வந்து எக்ஸ் எடுத்திருக்கோம், எக்ஸு. டிசி வந்து ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம் 6 minus x, 6 minus x.
இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். ஸோ கிராஸ் மல்டிபிள் சிம்பிளிஃபை பண்ணுறாங்க. 5 times 2 are 2, 7 times 2 are 14. So 5 divide by 7 equal to x divide by 6 minus x. அடுத்து இதை ஃபர்தர் சிம்பிளிஃபை பண்ணும்போது கிராஸ் மல்டிபிள் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது 7x, ஓகேவா? ஸோ 7x இங்கே போகும்போது 30 மைனஸ் 5x. So இப்போ இங்கே 7x, இந்த மைனஸ் 5x inch போகும், ப்ளஸ் 5x ஆகுமா? பதினாறு 12x. இந்த 5 6 30 அப்படியே இருக்குது. எக்ஸை ஃபர்தர் சிம்பிளி பண்ணணும்னா 30 divide by 2, 12. So அப்போ 30 டிவைட் பை 12 போட்டு ஃபர்தர் சிம்பிளி பண்ணும்போது 2.5 சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கும், ஓகேவா? சென்டிமீட்டர் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்க வேல்யூஸ், அதனால் நம்ம அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ எக்ஸ் வந்து 2.5 சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். Therefore BD equal to 2.5 centimeter. So BD அவங்க கேட்டுக்கிறது வந்து எக்ஸுங்கிற வேல்யூ தான். ஸோ பிடி வந்து கண்டுபிடிச்சிட்டோம், 2.5 centimeter. So BD 2.5 இங்கே கொண்டு போய் சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா நமக்கு டிசி கிடச்சிருமா? ஸோ 2.5 அங்கே சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அதாவது DC equal to 6 minus x நம்ம அளவு எடுத்தபடி. ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து 2.5, 6 minus 2.5, 3.5. So centimeter கொடுத்துருக்க யூனிட். ஸோ 3.5. ஸோ கொஸ்டின் கேட்ட பிடி மற்றும் டிசி. ஸோ பிடி மற்றும் டிசி வந்து பார்த்தீங்கன்னா கோண இருசமவெட்டி தேற்றம். ஸோ அந்த ஃபார்முலா வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் வந்து கொஸ்டின் கேட்டிருக்கிறோம்னா சொல்யூஷன். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தேல்ஸ் தேற்றம் சார்ந்த கணக்குகள் பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.